அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். ஒரு ஜாதகத்தில் லக்கணம் கெட்டு போனால், லக்கணம் கெட்டு போகிறது அப்படிங்கும்போது 6, 8, 12 மறைந்து போகிறது, இதுதான் லக்கணம் கெட்டு போகிறது. 6, 8, 12 மறைந்து விட்டால் அவர்கள் வந்து ஒரு போராளிகளாகத்தான் இருப்பார்கள். அப்போ அந்த போராளி தன்மையிலிருந்து மீட்டு அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு என்ன வழி என்று சாஸ்திரத்தில் வந்து வழி இருக்கு. அந்த வழிகளை வந்து நம்ம எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரகசியமான முறை இருக்கிறது. அதை தான் விருட்சம். விருட்ச சாஸ்திரம் என்றே ஜோதிடத்தில் வந்து ஒரு நுணுக்கமான முறையை வச்சிருக்கிறாங்க. அந்த நுணுக்கமான முறையில் வந்து 12 லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எந்தெந்த மாதிரியான மரங்களை நட்டு பராமரித்தாலும் அல்லது அந்த மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றி அந்த மரத்தோடு நாம் வந்து இணைத்து கொள்ள வேண்டும். டெய்லி ஒரு மரத்துக்கு தண்ணீர் ஊற்றினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் அந்த மரத்தோடு இணைந்து அதோடைய இயற்கை சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் சாஸ்திரம். அதனாலதான் மரங்களை வந்து அந்த காலத்தில் அதிகமாக வளர்த்தார். மரங்கள் வளர்ப்பது வந்து என்ன சொன்னான்னா பூமிக்கு நாம் செய்கின்ற நன்றி. அந்த விதத்தில் வந்து 12 லக்கணக்காரர்கள் கண்டிப்பாக வந்து அவரவர்களுக்கு என்று ஒரு மரம் இருக்கு. லக்கணங்களுக்கே மரம் இருக்கிறது. அது முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு அதிசயமான விதி. அதிசயமான விதி என்பதை விட அதிர்ஷ்டமான விதி. அந்த விதியை வந்து என்ன சொன்னாலும் நாம் செயல்படுத்தினோம் என்று சொன்னால் நீங்கள் நட்டு பாருங்கள். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பிறந்த லக்கணத்திற்கு எந்த விருட்ச நட்டனும் எந்த நட்சத்திரத்துல நட்டணுங்கிற ஒரு விதி இருக்கிறது. இதெல்லாம் எதிர்கால சந்ததிக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு மனிதன் தினமும் தான் எந்த மரத்தின் கீழ் நிற்கணும், எந்த மரத்துக்கு தண்ணீர் ஊற்றணும், எந்த மரத்துல வந்து அதோடைய கொப்புகளை கொஞ்ச நேரம் கையில பிடிச்சிருந்தால் நம்முடைய கர்மாவை அது இழுத்து கொண்டு, ஏன்னா மரங்கள் என்ன செய்கிறது, கார்பன் டை ஆக்சைடை இழுத்து பிராணசக்தியை வெளிவிடுகிறது, ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கிறது. அப்ப என்ன சொல்றான்னா, உங்களுடைய கர்மா என்பது, நம்ம உடல்ல இருக்கிற கர்மா என்பது என்னது, கார்பன் டை ஆக்சைடு. நம்ம வெளிவிடுற மூச்சு வந்து கார்பன் டை ஆக்சைடு. நீங்க வெளிவிடுற மூச்சை மரம் இழுத்து கொண்டு அது வெளிவிடுகின்றது என்ன சொன்னா ஆக்சிஜன். அது நமக்கு தேவைப்படுது. அதனாலதான் விருட்சத்தை வந்து முன்னோர்கள் மிக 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 உயர்வாக சொன்னாங்க. அப்ப அந்த சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது இன்றைக்கு மேசலக்கணத்தார், மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நெல்லி மரத்தை பரணி நட்சத்திரத்தன்று நட்டு பராமரிச்சு வரும். மேசலக்கணத்தார் நெல்லி மரத்தை பரணி நட்சத்திரத்தன்று நட்டு பராமரித்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை சந்தித்து விடுவீர்கள். ஏன்னா மேசலக்கணம் எப்பயுமே குணாதிசயங்களில் வந்து கொஞ்சம் வந்து டென்ஷனாகவே இருக்கும். அந்த டென்ஷனாகவே இருக்கிறது என்ன செய்யறது? டென்ஷனை வந்து என்ன சொன்னான்னா மாற்றணும். மாற்றணும்னா பரணி என்று சொல்ல பரணி அந்த அந்த லக்கணத்தில் இருக்கிற ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விருட்சத்தை வந்து நாம் நட்டு பராமரித்தோம்னா வாழ்க்கை மாறும். அதற்கடுத்து ரிஷப லக்கணத்தார் நாவல் மரத்தை ரோகிணி நட்சத்திரம் வருகின்ற என்று நட்டு பராமரிக்கணும். ரிஷப லக்கணம் வந்து ஒரு அற்புதமான லக்கணம், பிறக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் அதை அவர்களுக்கு வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியாது. ரிஷப லக்கணத்திற்கு வந்து எப்பயுமே கொடூரத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து என்ன சொன்னா ஏழாம் பாவம் தான். இந்த ஏழாம் பாவத்துல வந்து ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவர்கள் அவசரப்பட்டு திருமண பந்தத்திற்குள் போய் மாட்டிக்கிடக்கூடாது. ஏன்னா கர்மா அங்கிருந்து தான் உங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்கிறது. கர்மா அங்கிருந்தான் செயல்பட ஆரம்பிக்கிறது. அப்ப அந்த கர்மா வந்து அங்கிருந்தான் செயல்பட ஆரம்பிக்குது அப்படின்னா நாம வந்து என்ன கவனமா இருக்கணும்? கல்யாண வாழ்க்கையில வந்து ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவன் அவசரப்படாத, அவ்வளவுதான். அதுல ஜெயிக்க முடியாதுன்னு ஒரு எழுதி வச்சிருக்கான். ஒவ்வொரு லக்கணத்திற்குமே ஜெயிக்க முடியாதது ஒண்ணு இருக்குத்தான் செய்யுது. அந்த ஜெயிக்க முடியாதுல ரிஷபம் திருமண வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அப்ப அவசரப்படாம கல்யாணம் முடிச்சு தனக்கு தோதான ஒரு பொண்ணாவோ மாப்பிள்ளையாவோ நீங்க கல்யாணம் பண்ணணும். இல்லைன்னா போராட்டம் இருக்கும். அதனால இந்த போராட்டத்தை தவிர்ப்பதற்கு ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நாவல் மரத்தை நட்டு பராமரிக்கணும். அப்ப நாவல் மரத்தை நட்டு பராமரித்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். அதனால எப்பயுமே ரிஷப லக்கணம் வந்து ஏழாம் பாவத்தில் கவனம். மேச லக்கணத்துல பிறந்தவங்க யார் எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சாம் பாவத்துல கவனமா இருக்கணும். ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவன் ஏழாம் பாவத்துல கவனமா இருக்கணும். மேச லக்கணத்துல போய் பிறந்தவன் அஞ்சாம் பாவத்துல கவனமா இருக்கணும். அதுலதான் ஆப்பு வந்து விழுகும். சரியா? கவனம். அதற்கடுத்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக எந்த மரத்தை நட்டு பராமரிக்கணும்னா மூங்கில் மரத்தை நட்டு பராமரிக்கணும். புனர்பூச நட்சத்திரம் வருகின்ற அன்று, புனர்பூச நட்சத்திரம் வருகின்ற அன்று அந்த மரத்தை நட்டு பராமரிக்கணும். அப்படி பராமரித்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கண்டிப்பாக கிடையாது. அப்ப இந்த மிதுன லக்கணத்துல போய் பிறந்தவங்க எதுல கவனமா இருக்கணும்? மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக தன்னுடைய எட்டாம் பாவத்தில் வந்து மிக மிக கவனமா இருக்கணும்.
மிதுன லக்கணத்துல போய் பிறந்தா தன்னுடைய எட்டாம் பாவத்துல போய் கவனமா இருக்கணும். எட்டாம் பாவத்துல தான் இவனுக்கு வந்து பெரிய ஓட்டை போட்டு வச்சிருப்பான். அந்த ஓட்டையை அடைக்க தெரியாம திண்டாடுவான். எட்டாம் பாவம் என்பது கர்மா உள்ளே நுழையக்கூடிய இடம். மண்ணால் எட்டாம் பாவத்திலிருந்து எது நுழையும்? மண், பெண், பொன், இந்த 3 நாளை நினைச்சிடும். அப்ப மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எட்டாம் பாவம் வந்து என்னைக்கு இருந்தாலும் துரதிருஷ்டவசமானது. அதுல வந்து நல்ல சுத்தமா இருந்துக்கிடணும். மேச லக்கணத்துல போய் பிறந்தவன் அஞ்சாம் பாவத்தில் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தவன் வந்து என்ன சொல்றான்னா ஏழாம் பாவத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இதுலதான் ஆப்பு வந்து உள்ள ஊடி வந்து கர்மா நுழையும். அப்ப மிதுன லக்கணத்துல போய் பிறந்தவர்கள் வந்து மூங்கில் செடியை புனர்பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு நட்டு பராமரித்து வந்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அடைவீர்கள். தண்ணி ஊத்தலாம், எங்க இருந்தாலும் தண்ணி ஊத்துங்க. நட்டுறதுக்கு வசதி இல்லை, வசதி கிடையாது, இடம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? மூங்கில் செடியை வாங்கி வச்சு வந்து வீட்டில் வச்சு கூட தண்ணி ஊற்றலாம். கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீர்கள். கடகலக்கணத்துல போய் பிறந்தவங்க, கடகலக்கணத்துல போய் ஒருத்தன் பிறந்தாச்சுன்னா அவன் அரச மரத்தை பூச நட்சத்திரத்தன்று நட்டு பராமரிக்கணும். வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும். அப்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த கடகலக்கணத்துல போய் பிறந்தவங்க எதுல வந்து இவர்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னா தன்னுடைய அஞ்சாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் மிக மிக கவனமா இருக்கும். அந்த அஞ்சாம் பாவத்துக்குள்ள இருந்தா இவன் கர்மா வந்து உள்ள நுழையும். அப்ப அஞ்சாம் பாவம் என்பது எனது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அந்த கர்மாவை வந்து அது வாங்குறதுக்கு ரெடியா இருக்கும். இவன் வந்து அது கவனம் இல்லாம இருந்துருவான். கவனம் இல்லாம. அப்ப கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அரச மரத்தை பூச நட்சத்திரத்தன்று நட்டு வரலாம். அரச மரத்திற்கு தண்ணீர் ரெகுலரா ஊத்தலாம். ஊத்தினால் கர்மா குறையும், லக்கணம் வலிமையாகும். அதற்கடுத்து சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே ஆலமரத்தை மக நட்சத்திரம் வருகின்றன்று நாம் வந்து கவனமாக நற்றணும். சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஆலமரத்தை வந்து மக நட்சத்திரத்தன்னைக்கு நட்டு பராமரித்தால் வாழ்க்கை வந்து செழிக்கும், மாற்றங்களை கொண்டு வரும். சிம்ம லக்கணத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொன்னா திருமண வாழ்க்கையில் வந்து மிக மிக கவனமாக இருக்கணும். திருமண வாழ்க்கைக்குள்ளதான் உன் கர்மா வந்து உள்ள இருந்து நுழையும். அப்ப சிம்ம லக்கணம் என்று சொன்னாலே கர்மா உள்ளே நுழையக்கூடியதுதான். கர்மா உள்ளே நுழையக்கூடியது ஏழாம் பாவத்து மூலமா தான் நுழையும். அதுல கவனமாக இருக்கணும். கல்யாணத்தில் விஷயத்தில் சிம்மலக்கணக்காரன் கல்யாணம் கவனமாக இருக்கணும். இது சாஸ்திரத்தில் மறைக்கப்பட்டுள்ள விதி. அதற்கடுத்து கன்னிலக்கணம். கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வில்வ மரத்தை சித்திரை நட்சத்திரத்தை அன்று நட்டு பராமரிக்கணும். வில்வ மரத்தை சித்திரை நட்சத்திரத்தை அன்று பராமரிக்கணும். அப்ப கன்னிலக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு வந்து எதுல பாதிப்பு இருக்குன்னா அவன் எட்டாம் பாவத்தின் மூலமாக தான் அவனுக்கு பாதிப்பு, அதுல மாற்றமே கிடையாது.
எட்டாம் பாவத்தின் மூலமாகத்தான் அவனுடைய வாழ்க்கை வந்து பெரும் பிரச்சனைக்குரியதாக மாறும். அப்ப எட்டாம் பாவம் என்பது என்ன சொல்றான்னா, காலத்துல தாலி கட்டின பிறகு, காலத்துல தாலி ஏறின பிறகு பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அப்ப நம்ம என்ன சொன்ன, கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தாலும் தன்னுடைய கர்மாவை சரிபடுத்திக் கொள்வது வில்வ மரத்தை சித்திரை நட்சத்திரத்தன்று பராமரித்து வாருங்கள், நட்டு பராமரித்து வாருங்கள், வாழ்க்கை சிறப்பு. துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புளிய மரத்தை சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அன்று நட்டு பராமரிக்கணும். பராமரித்து வந்தீர்கள் என்று சொன்னால் மிக மிக கவனமாக இருக்கும். எப்பயுமே துலா லக்கணத்துல போய் பிறந்தவர்கள் அஞ்சாம் பாவத்து விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். அந்த அஞ்சாம் பாவம் தான் உங்களை வந்து கவுத்திரும். கவனமா இருக்கணும், கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். கவனம். துலாலக்கணத்தில் யார் பிறந்தாலும் பெத்த பிள்ளைகளால் வந்து என்ன ஆப்படிக்கிற நிலைமைக்கு வந்துடக்கூடாது, அவமானப்படுத்தி விடும். கவனம். அப்ப என்ன செய்யணும்? அப்ப துலாலக்கணத்தில் போய் பிறந்த நீங்கள் புளிய மரத்தை நட்டு பராமரித்தீர்கள் என்று சொன்னால், சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நட்டு பராமரிக்கல, புளிய மரத்துக்கு தண்ணீர் ஊற்றலாம். தண்ணீர் ஊற்றினால் வாழ்க்கை மாறும், சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், எப்ப விருச்சிக லக்கணத்துல யார் பிறந்தாலும் அவர்கள் வேப்ப மரத்தை நட்டு பராமரிக்கணும். அப்ப விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அனுச நட்சத்திரம் வருகின்ற அன்று கண்டிப்பாக வேப்ப மரத்தை நட்டு பராமரிக்கணும். அப்படி பராமரிக்க முடியவில்லை என்று சொன்னால் தண்ணீர் ஊற்றி வரலாம். இதை நீங்க செஞ்சு பாருங்க, மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். அப்ப விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்கள் எப்பயுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய ஏழாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கும். ஏழாம் பாவம் தான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியது என்பது ஏழாம் பாவம் தான். விருச்சிக லக்கணத்தில் ஏழாவது யார் பிறந்தாலும் விருச்சிக லக்கணம் ஏழாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் தான் கர்மா உள்ளே நுழையக்கூடிய விக்கெட் இன் விக்கெட் கேட். அந்த விக்கெட் இன் விக்கெட் கேட் ஈஸியாக திறந்து விட்டுறக்கூடாது, உள்ள கூடி நுழைஞ்சு வந்துருவான், பிரச்சனை வந்துடும். அப்ப நீங்கள் வந்து வேப்ப மரத்தை நட்டு அனுச நட்சத்திரம் வருகின்ற நட்டு பராமரித்து வாருங்கள், கண்டிப்பாக வாழ்க்கை நல்லா இருக்கும். தனுர் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எலுமிச்சை மரத்தை பூராட நட்சத்திரம் வருகின்ற என்று நட்டு பராமரித்து வந்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், பிரச்சனை தன்மைகள் இருக்காது, கஷ்டங்கள் வந்து குறையும். தனுர் லக்கணத்தில் யார் பிறந்தாலும் எட்டாம் பாவத்தின் மூலமாகத்தான் உங்களுடைய வாழ்க்கையின் அழிவு உள்ளே வரும். எட்டாம் பாவத்தின் மூலமாகத்தான் உங்களுடைய அழிவு உள்ளே வரும், அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப நாம் இந்த எலுமிச்சை மரத்தை நட்டு பூராட நட்சத்திரம் வருகின்ற என்று நட்டு பராமரிக்க, எலுமிச்சம் செடிக்கு எங்க கண்ணில் கண்ட இடத்தில் எல்லாம் எலுமிச்சம் செடி இருந்தது தண்ணீர் ஊற்றுங்கள். உங்களுக்குன்னு இது வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கும், இந்த கர்மாவை அழிக்கும். அப்ப மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளருக்கு செடியை திருவோண நட்சத்திரம் வருகின்ற அன்று நட்டு பராமரித்து வந்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். அப்ப மகர லக்கணத்துல போய் பிறந்த சரலக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு அஞ்சாம் பாவம் எப்ப இருந்தாலும் ஆபத்தானது.
அஞ்சாம் பாவம் எப்ப இருந்தாலும் ஆபத்தானது. ஏன்னா அதுதான் உங்களுடைய உருக்குலையை வைத்து விடும், உருக்குலையை வைத்துரும். அப்ப அந்த உருக்குலையை வைத்து விடும் அப்படிங்கும் போது அதன் மூலமாகத்தான் கர்மாவை உள்ளே கொண்டு வருவான். அதனால ரொம்ப ரொம்ப குழந்தைகள் விஷயத்தில், பூர்வீக விஷயத்தில், பூர்வ புண்ணிய விஷயத்தில் நீங்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். அதனால மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளருக்கன் செடியை நட்டு பராமரித்து வந்தீர்கள் என்று சொன்னால் திருவோண நட்சத்திரத்துல நட்டுங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் அந்த எனர்ஜி உங்களுக்கு கிடைச்சிரும். கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஜாதிக்காய் மரத்தை நட்டணும். அது சதய நட்சத்திரம் வருகின்ற அன்று, சதய நட்சத்திரம் வருகின்ற அன்று அந்த ஜாதிக்காய் மரத்தை நட்டணும். அப்ப கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே திருமண வாழ்க்கையில் வந்து ஒரு அடி உண்டு. ஏழாம் பாவத்தின் மூலமாக தான் அங்க கர்மா, அதுல மாற்றம்லாம் கிடையாது. ஏழாம் பாவத்தின் மூலமாகத்தான் அந்த கர்மா உங்களுக்கு அடி கொடுக்கும். அதனால கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கையில் எப்பயுமே கவனமாக அடியெடுத்து வைக்கும் போது, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த திருமண பந்தத்தில் அடியெடுத்து வைக்கணும். 1க்கு 4 தடவை யோசனை பண்ணி யோசிச்சு கல்யாணம் முடிக்கணும். இல்லைன்னா அடிச்சு தீர்த்துருவான். சரியா? அதற்கடுத்து மீனலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், மீனலக்கணத்துல யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் வேம்ப மரத்தை வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகின்ற நட்டு பராமரிக்கணும். நட்டு பராமரித்தால் வாழ்க்கை மாறும். அப்ப மீனலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எட்டாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் தான் ஒரு இடத்துல இருந்து உள்ள நுழைவாங்க. அந்த நுழையும் போது இந்த லக்கணத்திற்கு இதுல இருந்தா நுழைவான் அப்படின்னு வந்து ஒரு கணக்கு இருக்கு. அப்ப மீனலக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் வேப்ப மரத்தை வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் உச்சட்டாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நட்டு பராமரிக்கணும். தண்ணீர் விடலாம். தண்ணீர் விடுறது மெயின். என்ன காரணம்னா வந்து நமக்கு நம்மகிட்ட இருக்கிற எனர்ஜியை விருட்சம் வாங்கும். எது? நம்ம விடுகின்ற மூச்சு காற்றை, ரிட்டர்ன் விடுகின்ற மூச்சு காற்றை, கார்பன் டை ஆக்சைடை அது இழுத்து கொண்டு நமக்கு தேவையான பிராண வாயுவை கொடுக்கிற காரணத்தினால் லக்கணம் அப்படிங்கிறது வலிமையாகணும்னா நான் சொன்ன நட்சத்திர விருட்சங்களை நான் சொன்ன நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் வந்து நட்டு பராமரிக்கணும். பொதுவாக சரலக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் புத்திரர்கள், புத்திரர் சார்ந்த விஷயத்தில் தான் உங்களுக்கு வந்து அடி கிடைக்கும். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, ஸ்திரலக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு என்னது கிடைக்கும்? ஸ்திரலக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு, ஸ்திரலக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு ஏழாம் பாவத்தால் தான் அடி கிடைக்கும். உபயலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எட்டாம் பாவத்தால் தான் அடி கிடைக்கும். இதுதான் அந்த கேட்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இது உண்மையானா நீங்க பரிச்சித்து பாருங்க. மேச லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா புத்திரர்களால் பாதிப்பு உண்டா?
மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த 4 லக்கணத்துல போய் பாருங்க, பிள்ளைகளால தான் அவன் வந்து என்ன சொன்ன பெரிய போராட்டத்தோட நிம்மதி இல்லாம இருப்பான். ஸ்திரலக்கணத்தில் யார் பிறந்தாலும், ஸ்திரலக்கணத்தில் யார் பிறந்தாலும் மனைவியால் தான், மனைவியால் மனைவியால் தான், அதுல மாற்றமெல்லாம் கிடையாது. ஏழாம் பாவம் தான் அவனுக்கு வந்து பெரிய இம்சையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உபயலக்கணத்தில் போய் பிறந்தால் எட்டாம் பாவமே அவனுக்கு இம்சை. அவனுடைய கர்மா நுழையக்கூடிய இடம், அதன் மொழிதான் நுழைவான். இது என்னுடைய 27 வருஷம் அனுபவம். இதை சொல்லும்போது இந்த வீடியோ நான் போடுவதற்கு முன்னாடி 16 நிமிஷம் ஏற்கனவே பேசிட்டேன். மைக்கு மாட்டலை, அங்கே மேலே சொருக வேண்டியது சொருவியாச்சு. 16 நிமிஷம் வேஸ்ட் ஆயிடுச்சு. பிறகு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா மைக்கு மாட்டாமல் பேசிட்டோமே அப்படின்னு. சரி, அந்த 16 நிமிஷத்தை திரும்பி எடுத்து பேசுறேன். அப்ப கர்மா என்ன சொல்லுகிறது? சரளக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு 5ஆம் பாவத்தால் பாதிப்புண்டு, ஸ்திரலக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு 7ஆம் பாவத்தால் பாதிப்புண்டு, உபயலக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு 8ஆம் பாவத்தால் பாதிப்புண்டு. இந்த கர்மாக்கள் இதன் மூலமாக நுழைந்து நம்மளை இம்சைப்படுத்தும். இது சத்தியமான உண்மை. அதற்கு இந்த விருட்சத்தை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இது ஒரு பெரிய அரண் மாதிரி, பெரிய கோட்டை மாதிரி. இதை மீறி ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும், கஷ்டங்கள் குறையும். நீங்களும் என்ன சொன்ன சமூகத்தில் பெரிய அந்தஸ்துள்ள நபர்களாக வந்து வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிபாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.